எம் சைஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். லாங் குர்த்தி just ₹550ல அவைலபிளா இருக்குது. நார்மலா உங்களுக்கு 47, 48 inches length உள்ள குர்த்தியே உங்களுக்கு 600க்கு குறைஞ்சு நீங்க வெளியே பை பண்ண முடியாது. பட் நம்ம கிட்ட 52 இன்ச் வரும். மேக்ஸிமம் 51ல இருந்து 52 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். ஃபுல் கவுன் டைப்ல நமக்கு வந்துடும். ஃப்ளோ டச் வந்துடும். கொஞ்சம் ஷார்ட்டா இருக்க பட்சத்தில் கண்டிப்பா உங்களுக்கு ஃப்ளோ டச் வந்துடும், கிளியரா தெரியும். அண்ட் 550க்கு நீங்க வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. எம் சைஸ் மட்டும் நம்ம கிட்ட இந்த single piece, single size order place பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ப்ளூ கலர்ல நெக்கு கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு thread work and mirror work வச்சு கொடுத்துருக்காங்க. Imported branded quality, quality complaint உங்களுக்கு வரவே வராது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலர்ல அவைலபிளா இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளோ டச் குர்த்தி உங்களுக்கு. இந்த பிளாக்ல பாத்தீங்கன்னா எக்ஸலும் எம்மும் சேர்ந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குது. உங்களுக்கு இந்த ரெட் கலர்ல ரெண்டு குர்த்தி அவைலபிளா இருக்குது. ஒன்னு வந்து 38, நீங்க ஒன்று 40, அதாவது எம் அண்ட் எல் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குது. நல்ல ஒரு ஃபேப்ரிக்ல இருக்குது. ரேயான் மிக்ஸ்டு காட்டன்ல வந்துடும். சைட்ல அப்புறம் இந்த இடத்துல நமக்கு ஜாயிண்ட்ல ஓவர்லாக் வந்துடும். அண்ட் இங்க பாருங்க, ஹேண்ட்ல எல்லா பக்கமுமே ஓவர்லாக் வந்துடும். உங்களுக்கு ஓவர்லாக் இல்லாத இடமே கிடையாது. இந்த ஜாயிண்ட் முதற்கொண்டு ஓவர்லாக் பாருங்க. உங்களுக்கு கிளியரா நான் காட்டிட்டேன். ஸோ கீழே உள்ள ஜாயிண்ட் முதற்கொண்டு உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டேரக்ட்.